வானவில் தானே? அக்கா கண்டுபிடிச்சிட்டேன். உன்னை கல்யாணம் பண்ற பையன் ரொம்ப பாவம். ரமேஷ் மனோ 8. ரமேஷ் கண்ணு, தனியா இருக்கியா? சிங்கிளாவே இருக்கியா? இன்னும் கல்யாணம் ஆகலையா? பொண்ணுங்க மேலெல்லாம் இஷ்டம் இல்லையா? பையனை நினைச்சு பாவம்னு ஃபீல் பண்ற? நீ என்ன வானவில்லா? வானவில் தானே? அக்கா கண்டுபிடிச்சிட்டேன். உன்னை கல்யாணம் பண்ற பையன் ரொம்ப பாவம். ரமேஷ் மனோ 8. ரமேஷ் கண்ணு, தனியா இருக்கியா? சிங்கிளாவே இருக்கியா? இன்னும் கல்யாணம் ஆகலையா? பொண்ணுங்க மேலெல்லாம் இஷ்டம் இல்லையா? பையனை நினைச்சு பாவம்னு ஃபீல் பண்ற? நீ என்ன வானவில்லா? வானவில் தானே? அக்கா கண்டுபிடிச்சிட்டேன்.